போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் இருபத்தி ஏழு. புலம்பிக் கொண்டிருந்த சமரனுக்கு சட்டென ஏதோ நினைவுக்கு வர அவன் தலையணைக்கு அடியில் இருந்த பச்சை நிற அட்டையை வெளியே எடுத்து வருணமித்திரரிடம் காண்பித்தான். இது என்னன்னு தெரியுதா? அமிர்ததாரா பானத்தை ஏலத்துல விட்டு சம்பாதிச்ச பத்தாயிரம் பொற்காசுகள். இப்போ இது மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. உங்க பட்டியலில் இருக்கிற ஒரு பொருளுக்கு கூட இது பத்தாது என்றான். சமரன் பிரச்சனைகளை சொன்ன பிறகும் வருணமித்திரர் அவனுக்காக சற்றும் கவலைப்படவில்லை. நாற்காலியில் அமர்ந்து அவனை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தார். இல்ல இல்ல, குரு கிட்ட என்ன சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மூலிகைக்கு தேவையான பொருட்களை வாங்கணும், அவ்வளவுதான். அதனால இதை பத்தி புலம்புறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேசாம பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்க வேண்டியதுதான். ஆனா நாணயங்களுக்கு இப்போ என்ன பண்றது என்று ஆழமாக யோசித்த சமரனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இப்போதைக்கு கையில இருக்கிற நாணயங்களை வச்சு மறுபடியும் அமிர்ததாரா பானம் தயார் பண்ணி அதை ஏலத்துல விட்டு இதுக்கான நாணயங்களை தயார் பண்ண வேண்டியதுதான் என்று யோசித்துக் கொண்டிருக்க நாற்காலியில் அமர்ந்திருந்த வருணமித்திரர் சமரனின் எண்ணங்களை படித்தார். மேலும் சமரனுக்கு அமிர்ததாரா தயாரிப்பது பெரிய விஷயமல்ல என்பதால் மீண்டும் ஒரு முறை அவனுக்கு உதவ தயாராக இருந்தார். ச்சே, என்ன உலகம் இது! அவசியமா தேவைப்படும் போது கையில நாணயங்கள் எதுவும் இல்லாம இருக்கிறது தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான விஷயம் என்று புலம்பிக் கொண்டே படுக்கையில் படுத்து மீண்டும் ஓய்வெடுக்கத் தொடங்கினான். அதனால் வருணமித்திரர் மீண்டும் மோதிரத்திற்குள் சென்று விட்டார். மறுநாள் காலை சமரன் அமிர்ததாரா பானத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க தாரகிய அரண்மனையை விட்டு அமைதியாக வெளியேறினான். அவனது கவனம் அமிர்ததாராவை அதிக விலைக்கு விற்பதில் மட்டுமே குறியாக இருந்தது. எனவே அவன் அமிர்ததாராவை தயாரிக்க கடந்த முறை போலவே மலிவான பொருட்களை சந்தையிலிருந்து வாங்கினான். இந்த முறை மூலிகைகளை வாங்க நாணயங்களின் தேவை அதிகமாக இருந்ததால் தன்னிடம் இருந்த நாணயங்கள் அனைத்தையும் செலவழித்தான். தன்னிடம் இருக்கும் மூலப்பொருட்களைக் கொண்டு ஏழு குப்பிகள் அமிர்ததாரா பானத்தை எளிதாக உருவாக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டான். ஒரு தனிமையான இடத்தில் சமரனும் வருணமித்திரரும் அமிர்ததாரா பானத்தை தயார் செய்ய ஆரம்பித்தனர். வருணமித்திரர் அமிர்ததாரா பானத்தை தயாரிப்பதற்காக பொருட்களை பிரித்துக் கொண்டிருந்த போது சமரன் வருத்தத்தோடு அமர்ந்திருந்தான். தன் கையில் இருந்த நாணயங்களை மொத்தமாக இழந்து விட்டதாக நினைத்து வருந்திக் கொண்டிருந்தான். வருணமித்திரர் சுமார் ஒரு மணி நேரம் செலவழித்து ஏழு குப்பிகள் அமிர்ததாரா பானத்தை தயார் செய்தார். பின்னர் அந்த ஏழு குப்பிகளை மேசையில் வைக்கும்போது சமரன் குப்பிகளை பார்த்து நம்பிக்கையோடு புன்னகைத்துக் கொண்டிருப்பதை வருணமித்திரர் கவனித்தார். கடந்த முறை ஏலத்திற்கு அணிந்து சென்ற அதே உடையை அணிந்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சக்கரனந்த ஏலக்கூடத்திற்கு புறப்பட தயாரானான். அதன் பிறகு அனைத்து குப்பிகளையும் துணியில் மூட்டை போல கட்டி முதுகில் தொங்கவிட்டுக் கொண்டான்.
சிறிது நேரத்தில் சக்கரன் அந்த ஏலக்கூடத்தை அடைந்தான். கடந்த முறை போலவே பரிசோதனை செய்யும் அறைக்குச் சென்றான். அங்கே நித்திய நந்தினியையும் சிரஞ்சீவ குருவையும் பார்த்தான். தன் அடையாளத்தை மறைத்துக் கொண்டு முதுகில் இருந்த ஏழு குப்பிகளை எடுத்து நேரடியாக அவள் எதிரே மேஜையில் வைத்தான். அவள் அமிர்ததாரா நிரப்பப்பட்ட ஏழு குப்பிகளை பார்த்து கொண்டிருந்தாள். பல அமிர்ததாரா குப்பிகளை ஒன்றாக பார்த்து அவள் மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவள் உறைந்து போய் ஆச்சரியத்தோடு அந்த குப்பிகளை பார்த்து கொண்டிருந்த போது சமரன் இருமினான். அவனுடைய இருமல் சத்தம் அவளை ஆச்சரியத்திலிருந்து மீட்டு மீண்டும் சுயநினைவுக்கு அழைத்து வந்தது. அவள் எல்லா குப்பிகளையும் ஒவ்வொன்றாக திறந்து நுகர்ந்து பார்க்க ஆரம்பித்தாள். குப்பிகளின் வாசனையை பார்த்த பிறகு இந்த குப்பிகள் அனைத்தும் உண்மையான அமிர்ததாரா பானத்தால் நிரப்பப்பட்டவை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அதை பரிசோதித்த பின் அந்த குப்பிகளை அங்குள்ள பெரிய மருத்துவராக இருந்த சிரஞ்சீவ குருவிடம் கொடுத்தாள். அவரும் நித்தியநந்தினியைப் போலவே அந்த பானங்களை எடுத்து ஒவ்வொரு குப்பியையும் திறந்து பார்த்து வாசனையை உணர்ந்து ஒவ்வொரு குப்பியிலிருந்தும் ஒரு துளியை எடுத்து கையில் ஊற்றி சுவைத்து பார்த்தார். அவ்வாறு செய்த பிறகு, ஏழு குப்பிகள்ல இருக்கிற பானமும் அசல்தான் என்று உறுதியளித்தார். அவர் இப்படி சொன்னவுடனே நித்தியநந்தினியால் சந்தோஷத்தை அடக்க முடியவில்லை. தன் உடல் முழுவதையும் ஆடைகளால் மறைத்திருந்த சமரனை பார்த்து புன்னகை செய்தாள். சமரன் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான். முகம் தெரியாத மருத்துவரே, உண்மையை சொல்லணும்னா இவ்வளோ மாசத்துக்கு அப்புறம் நீங்க இவ்வளோ பெரிய ஒப்பந்தத்தோட மறுபடியும் இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று தனது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாள். மோதிரத்திற்குள் மறைந்திருந்த வருணமித்திரர், இந்த குப்பிகளெல்லாம் விற்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் என்று கம்பீரமான குரலில் கேட்டார். பொதுவாக சமரன் அங்கு வரும்போது அவன் தனது சொந்த குரலை வெளிப்படுத்துவதில்லை. வருணமித்திரர் தான் பேசுவார். சமரன் தனது முகத்தை கூட மறைக்கும்படி ஒரு துணியால் மூடியிருந்ததால் அவன் வாயை திறந்து எதுவும் பேசவில்லை என்பது அங்கிருப்பவர்களுக்கு தெரியவில்லை. அந்த குரல் சமரனுடையதுதான் என்று நினைத்துக் கொண்டார்கள். அவர் மீண்டும் அதே கேள்வியை கேட்டார். எவ்வளோ சீக்கிரமா உங்களால் இதெல்லாம் வித்துக் கொடுக்க முடியும் என்றார். நித்யநந்தினி சற்று அதிர்ச்சி அடைந்தாள். உனக்கு உடனே பணம் வேணுமா? அதாவது அவசரமா உனக்கு பணம் தேவையில்லைன்னா ஒன்று ரெண்டு நாள்ல இது எல்லாத்தையும் நான் வித்து கொடுத்துடுவேன். நீ அது வரைக்கும் காத்திருந்தா எல்லா குப்பிகளையும் வித்து முடிச்சுட்டு உனக்கு உரிய பங்கை உனக்கே கொடுத்துடுவோம். ஏன்னா ஏழு அமிர்ததாரா குப்பிகளை விற்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு சொல்லிவிடணும், அக்கம் பக்கம் ஊருக்கெல்லாம் சொல்லிவிடணும். அப்போதான் நிறைய பேர் ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வருவாங்க. அப்போதான் இந்த குப்பியை இன்னும் பத்து மடங்கு விலைக்கு அதிகமாக விற்க முடியும். உனக்கு பத்து மடங்கு பணம் கிடைக்கணும்னா நீ ஒன்று ரெண்டு நாள் இங்க தங்க வேண்டியதா இருக்கும். என்ன சொல்ற என்றாள் நித்யநந்தினி. அவளுடைய கேள்விக்கு சமரனால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அவன் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். நித்யநந்தினிக்கு அவன் மௌனத்தின் அர்த்தம் புரிந்தது. அவள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி பளிச்சிட்டது.
அதே மகிழ்ச்சியில் மேஜையில் இருந்த தேநீர் கோப்பையை எடுத்து ஆனந்தமாக அதை பருகினாள். அப்போது வருணமித்திரர் யோசித்து, நீங்க எனக்கு சில பொருட்கள் வாங்க உதவ முடியுமா என்றார். இதை கேட்ட நித்யநந்தினி சமரனை பார்த்து, பொருளா? என்ன மாதிரியான பொருள் என்றாள். இதை பற்றி சொல்ல வருணமித்திரர் சற்று தயங்கினார். அவர் தன் வார்த்தைகளை குறைத்துக் கொள்ள நினைத்தார். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பொருள் வேணும் என்றாள். ஐம்பது வயது நீல ரோஜாக்கள் நாலு, பாம்பு விஷம் கொண்ட பழங்கள் இரண்டு, இருபது வயது மூலசக்தி கொண்ட ஆயுர்வேதம் மந்திரங்கள் என்று தனது பட்டியலை கூறினார். பட்டியலை கேட்டவுடன் சிரஞ்சீவ குருவின் முகம் மாறியது. ஒரு மருத்துவருக்கு ஏன் இவ்வளவு விலையுயர்ந்த பொருட்கள் தேவை என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த மருத்துவர் ஒருவேளை மிலாஞ்சி பொடி தயார் பண்ண நினைக்கிறாரா என்று ஆச்சரியத்தில் ஆழ்ந்த சிரஞ்சீவ குரு அந்த தருணத்தில் அமைதியாக இருப்பதுதான் நல்லது என்று நினைத்தார். அவர் தனது எண்ணங்களை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் நித்யநந்தினி சிரித்துக்கொண்டே சமரனிடம், ஓ தாராளமா, நீங்க சொன்ன பொருட்களை கண்டுபிடிக்க நான் நிச்சயமா உங்களுக்கு உதவுறேன். அது எங்க ஏலக்கூடத்துக்கு வந்தா உடனே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஆனா உங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது? நீங்க எங்க இருக்கீங்க? உங்க முகவரி என்ன என்றாள். அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே யதார்த்தமாக சிரஞ்சீவ குருவை பார்த்தாள். அவருடைய வெளிப்பாட்டைக் கண்டு சற்று பதட்டமடைந்தாலும் அவள் அதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் பேசிக் கொண்டிருந்தாள். என்னோட முகவரி உங்களுக்கு தேவையில்லை. நான் கேட்ட பொருள் ஏலத்துக்கு வந்தா என் பங்குல இருந்து கழிச்சுக்கிட்டு அந்த பொருளை எடுத்து வச்சா போதும். இப்போ நான் கிளம்புறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அதனால ரெண்டு நாளைக்கு அப்புறம் கண்டிப்பா திரும்பி வரேன். இப்போ நான் புறப்படுறேன், நன்றி என்று வருணமித்திரரின் குரல் ஒலித்தவுடன் சமரன் அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். அவன் வெளியேறியவுடன் நித்யநந்தினி சிரஞ்சீவ குருவை பார்த்து, என்ன நடந்துச்சு குருவே? எதுக்கு இவ்வளோ ஆச்சரியம் உங்க முகத்துல? அவன் அப்படி என்ன சொன்னான் என்றாள். அவர் கேட்ட பொருட்களை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் என்று தாடியை சொரிந்தபடி யோசனையோடு கூறினார் சிரஞ்சீவ குரு. ஏன் குருவே, அந்த பொருட்களுக்கு என்ன என்று கேட்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த எல்லா பொருளுமே ஒரே ஒரு விஷயத்தை உருவாக்க தான் பயன்படுது. என்னது அது என்று கேட்டுவிட்டு ஆவலோடு அவரது முகத்தை உன்னிப்பாக கவனித்தாள். அவர் அழுத்தமான குரலில், மிலாஞ்சி பொடி என்றார். அதை கேட்ட நித்யநந்தினி அதிர்ச்சி அடைந்து விட்டாள். அவள் பதட்டத்தோடு அவசரமாக, ஆனா ஆனா குருவே, அந்த மிலாஞ்சி பொடி தயாரிக்கணும்னா அது நாலாவது நிலையில இருக்கிற மருத்துவரால தானே முடியும். அப்படின்னா என்று வியப்போடு கேட்டுக்கொண்டிருந்த போதே சிரஞ்சீவ குரு தலையசைத்தபடி, ஆமா, உன்னோட சந்தேகம் சரிதான். இந்த மருத்துவர் நிச்சயமா நாலாவது நிலையில இருக்கிற உயர்ந்த நிலை மருத்துவர் தான் என்றார். அவள் அதை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனாள். சிரஞ்சீவ குரு மேலும் தொடர்ந்தார். ஆனா என்னோட சந்தேகமே வேற. நம்ம பாஞ்சால நகரம் முழுக்க நாலாவது நிலையில இருக்கிற மருத்துவர்கள் மொத்தமாவே இருபது பேர் தான் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும். இந்த ஆளை பத்தி நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே. அதுதான் ஒரே குழப்பமா இருக்கு என்றார். இதை கேட்ட நித்யநந்தினி நயவஞ்சக புன்னகையுடன் மனதுக்குள் ஒரு திட்டத்தை தீட்டினாள். அவர் நாலாவது நிலை மருத்துவர்னா கண்டிப்பா அவருக்கு நான் உதவி பண்ணுவேன். அவருக்கு உதவி பண்றது மூலமா நான் அவரோட நெருக்கத்தை ஏற்படுத்திக்குவேன். அதுக்கப்புறம் சரியான நேரத்துல அவரோட உதவியை கேட்டா அது எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். எனக்கும் அவரோட உதவி கிடைச்சா நான் இன்னுமே சக்திசாலியா மாற அவர் எனக்கு உதவியா இருப்பாரு என்று நினைத்து கொண்டாள். அதன் பிறகு ஏழு அமிர்ததாரா குப்பிகளையும் ஏலம் விடுவது பற்றி செய்தியை ஊரெங்கும் பரப்பினார்கள். சமரன் அந்த ஏழு குப்பிகளையும் ஏலத்திற்கு கொடுத்து ஒரு நாள் கூட ஆகவில்லை. அதற்குள் ஏழு அமிர்ததாரா குப்பிகள் ஏலத்திற்கு வருகிறது என்ற செய்தி காட்டுத்தீ போல பரவி பாஞ்சால நகர தாழ்வாரங்கள் எங்கும் எதிரொலிக்கத் தொடங்கியது. முந்தைய ஏலத்தை போல் இல்லாமல் இந்த ஏலத்தில் குறைவான நபர்கள், அதிலும் சக்தி வாய்ந்த நபர்கள் மட்டுமே பங்கேற்க முடியும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் இந்த ஏலத்தின் மிக முக்கியமான விஷயம் ஒரு சிலரால் மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய அமிர்ததாரா பானம் என்பதால் அங்கே சக்தி வாய்ந்தவர்கள் மட்டுமே வரக்கூடும் என்ற சூழல் இருந்தது. மேலும் ஒவ்வொரு வம்சத்தின் மூத்த உறுப்பினர்களும் தங்கள் பேரக்குழந்தைகளுக்கு அமிர்ததாராவை வாங்கித்தர தயாராக இருந்தனர். இந்த செய்தி சமரனையும் சென்றடைந்தது. அமிர்ததாரா மக்களுக்கு விலைமதிப்பற்ற பொருள் என்பதை சமரன் நன்றாக அறிந்திருந்தான். அடுத்த நாள் சக்கரநந்த ஏலக்கூடத்திலிருந்து மன்னர் அருணேந்திரருக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஏனெனில் கடந்த ஏலத்தில் அவர் அதிக நாணயங்களை கொடுத்து அமிர்ததாரா பானத்தை வாங்கியிருந்தார். மேலும் சில செல்வந்தர்களுக்கும் சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் குடும்ப இளைஞர்கள் உயர்ந்த நட்சத்திர அந்தஸ்தில் இருந்தாலும் அபராஜிதன் பட்டத்தை எட்டாத நிலையில் அவர்களுக்காக அந்த பானத்தை வாங்க வேண்டும் என்று விரும்பினார்கள். சக்கரநந்த ஏலம் ஆரவாரத்தோடு ஆரம்பமாகியது. சமரன் ரகசியமாக அங்கே செல்ல தயாராகிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் தயாராகி தனது அறையை விட்டு வெளியே வந்தவுடன் ஒரு பணியாள் தன்னை நோக்கி வருவதைக் கண்டான். இளவரசே, மன்னர் உங்களை காண விரும்புகிறார் என்றான்.
சமரன் வேறு வழியில்லாமல் அமைதியாக வேலைக்காரனை பின்தொடர்ந்து தந்தையிடம் சென்றான். தாரகீய அரண்மனையின் பிரதான வாயிலுக்கு அருகில் வந்தான். அங்கு அவனது தந்தையை தவிர தாரகீய வம்சத்தின் வேறு சில பெரியவர்களும் கூடியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் உற்சாகமாக சமரனை பார்க்க அருணேந்திரர் சமரனை நோக்கி சைகை செய்தார். உடனே சமரன் தன் தந்தை அருணேந்திரருக்கு அருகில் சென்று பெருமூச்சுடன் நின்று கொண்டான். அப்போது அங்கே ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. எவ்வளோ நேரம்தான் உனக்காக காத்துட்டு இருக்கிறது? பொம்பளைங்க நாங்களே சீக்கிரமா தயாராயிட்டோம். ஆனா நீங்க புறப்பட இவ்வளோ நேரமா? ஒப்பனைகள் செய்ய நேரமாயிடுச்சோ என்று கோபம் நிறைந்த தொனியில் ஒலித்தது அந்த குரல். சமரன் குரல் வந்த திசையை பார்த்தான். அங்கே ஜானகிதான் நின்று கொண்டிருந்தாள். அவள் வழக்கம் போல அவன் மீது மிகவும் கோபமாக இருந்தாள். அவளை பார்த்த சமரன் புன்னகைத்துக் கொண்டே, ஏன் என்ன அவசரம்? உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நோயாளியை பார்க்க போறோமா என்ன என்று சொல்ல அவனுடைய ஏளனமான பதிலை கேட்ட ஜானகியின் கோபம் மேலும் அதிகரித்து விட்டது. அப்போது அங்கே இன்னொரு பெண்ணின் சிரிப்பு சத்தமும் கேட்டது. அந்த குரலை கேட்டவுடன் அது மேகராணியின் குரல்தான் என்பதை உடனே புரிந்து கொண்டான் சமரன். சிரிப்பு சத்தம் கேட்டு நடுவில் நின்றிருந்த மேகராணியை பார்த்தான். அங்கே அவளை பார்த்த சமரன் அதிர்ச்சியுடன் அவளிடம், நீயுமா ஏலத்துக்கு வர என்றான். ஏன், நான் மட்டும் எங்கேயும் வரக்கூடாதா என்ன? தினமும் பயிற்சி பண்ணிட்டே தான் இருக்கணுமா? எனக்கும் எங்கேயாவது வெளியில போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் புறப்பட்டேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நானும் தான் வருவேன் என்று சொல்லிக்கொண்டே கூட்டத்தை கடந்து சமரனிடம் வந்து அவன் அருகில் நின்று கொண்டாள் மேகராணி. இன்னைக்கு எதை ஏலம் விட போறாங்கன்னு தெரியுமா உனக்கு என்றான் சமரன். ஓ, நல்லா தெரியுமே, தெரிஞ்சுதான் வரேன் என்றாள். நீ ஏற்கனவே அபராஜித பட்டத்தை வாங்கி சக்தியோட தானே இருக்க, உனக்கு எதுக்கு அமிர்ததாரா பானம் என்றான். ஒரு இளைஞனின் குரல் பின்னாலிருந்து ஒலித்தது. அத பத்தியெல்லாம் நீ எதுக்கு பேசுற? போன தடவை நடந்த ஏலத்துல அங்கசீலர் வாங்கின அந்த அமிர்ததார பானத்தை உங்க அப்பா மட்டும் அவர்கிட்ட இருந்து வாங்கி உன்கிட்ட கொடுக்காம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு உன்னால என்ன தோக்கடிக்கவே முடிஞ்சிருக்காது என்ற அந்த குரலை கேட்டு திரும்பினான் சமரன். அங்கே சூரியோதயன் நின்று கொண்டிருந்தான். அவனது உடல்நிலை முன்பை விட தேறியிருந்தது. இரண்டு மாதங்களுக்கு முன்பு சமரன் அவனை தாக்கியதால் நீண்ட நாட்களாக படுத்த படுக்கையாக இருந்த சூரியோதயன் சில நாட்களுக்கு முன்புதான் மீண்டும் நடக்க ஆரம்பித்திருந்தான். சூர்யா, நீ இப்போ நல்லா இருக்கியா? நடக்க ஆரம்பிச்சிட்டு போல இருக்கே என்றான் சமரன். அவன் எந்த பதிலும் சொல்லாமல் கோபமாக சமரனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அப்போதும் கூட சமரனையும் மேகராணியையும் ஒன்றாக பார்த்து பொறாமைப்பட்டான்.
என் கோபத்தை கிளறாத சமரா, நீயே அடிச்சு போட்டுட்டு இப்போ நல்லா இருக்க நான் வேற கேக்குறியா? இத்தனை பேருக்கு மத்தியில நல்ல பேர் வாங்க முயற்சி பண்றியா? சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நீ என்கிட்ட திரும்பவும் சண்டை போடணும்னு ஆசைப்படுறியா என்ன? இருந்தா சொல்லு, திரும்பவும் மோதி பார்க்க நான் தயாரா தான் இருக்கேன் என்று நகைச்சுவையாக கூறினான் சமரன். ஆனால் அவன் சொன்னதை கேட்டு சூரியோதயனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவன் தன் முஷ்டிகளை இறுக்கி பிடித்துக் கொண்டு, ஒரு முறை என்ன அடிச்சிட்டோன்னு நினைச்சு ஆணவத்தில் ஆடாத. நீ எனக்கு செஞ்ச எதையுமே நான் மறக்க மாட்டேன். நான் கூட இப்போ ஒன்பது நட்சத்திர சக்திகளை அடையிற நிலைமையில தான் இருக்கேன். இன்னும் ஒரு வாரம் தான் சக்திகள் எனக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் என் கூட மோதி பாரு, அப்போ பார்க்கலாம் யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துடலாம் என்றான். அங்கே கூடியிருந்த அனைவரும் இருவரின் வார்த்தைகளையும் கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். தாரகிய வம்சத்தின் மூத்தவரான சூரியோதயனின் தாத்தா கூட திகைத்து போய்விட்டார். தன் பேரன் ஏன் இப்படி முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறான் என்பதை நினைத்து வருந்தினார். அவனது வார்த்தைகளால் அருணேந்திரரும் ஆச்சரியப்பட்டார். எங்கே கோபமடைந்து சமரன் அவனை அடித்து விடுவானோ என்று அனைவரும் பயந்தனர். ஆனால் சமரன் சூரியோதயனின் பேச்சை கேட்டு கோபப்படவே இல்லை. ச்சே, இதை சொல்ல மறந்துட்டனே, நல்ல வேளை இவன் ஞாபகப்படுத்தினான். நன்றி சூர்யா, நல்ல வேளையா ஞாபகப்படுத்தின. உனக்கு இன்னும் ஒரு வாரத்துல ஒன்பது நட்சத்திர சக்தி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் சண்டை போடலாம், அதெல்லாம் சரிதான். ஆனா சில நாட்களுக்கு முன்னாலதான் எனக்கு ஒன்பது நட்சத்திர சக்தி கிடைச்சது. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோ என்றான் சமரன். இதை கேட்டவுடன் அனைவரும் மீண்டும் ஒரு முறை ஆச்சரியப்பட்டனர். சமரனுக்கு ஒன்பது நட்சத்திரங்கள் விரைவிலேயே கிடைத்து விட்டதை நினைத்து அனைவரும் வியந்தனர். சூரியோதயனின் முகம் அந்த செய்தியை கேட்டு வாடிவிட்டது. ஆனால் அவனது முகபாவத்தை சமரன் ரசித்துக் கொண்டிருந்தான். அதே சமயம் சூரியோதயனால் இதை நம்பவே முடியவில்லை. அவன் கோபமாக சமரனிடம் ஏதோ சொல்ல நினைத்தான். ஆனால் எதுவும் சொல்லாமல் அமைதியாகிவிட்டான். கடந்த சில நாட்களாக தனது ஒன்பதாம் நட்சத்திரத்தை பற்றி எப்படி எல்லோருக்கும் தெரிவிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த சமரனுக்கு இந்த தருணம் சாதகமாக அமைந்துவிட்டது. அதை எண்ணி அவன் நிம்மதியடைந்தான். அதே நேரம் ஜானகியும் இந்த செய்தியை கேட்டு சமரனை முறைத்துக் கொண்டிருந்தாள். ரெண்டே மாசத்துல இவனுக்கு எப்படி ஒன்பதாவது நட்சத்திர சக்தி கிடைச்சிருக்கும்? இது எப்படி சாத்தியம் என்று யோசித்துக் கொண்டே முறைத்துக் கொண்டிருந்தாள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.